new energy கொடுக்கிற படமா இருந்துச்சு ரொம்பவே super ரா பசங்க எல்லாம் அவ்வளவு super ரொம்ப energetic இருந்துச்சு அதுவும் உசிலம்பட்டி மக்களோட அன்புக்கு வந்து ஐ love you ரொம்ப நன்றி அன்பு தொண்டு thank you ஆண்டிப்பட்டி அன்பு ரொம்ப அதிகமா இருக்கு உசிலம்பட்டி நான் போயிட்டு வந்து கலையில சோ அங்க போனதால மக்களோட அன்பு ரொம்ப சூப்பர் ஆண்டிப்பட்டி வேற லெவல் உசிலம்பட்டி ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நிறைய சமூக பணி வந்து பண்ணிட்டு வர்றீங்க இப்ப சமீப காலத்துல வந்து பார்த்தோம்னா வெள்ள பாதிப்புல வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்ணுறீங்க பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு கருத்தை சொல்லுறீங்களா கருத்து சொல்கிற அளவுக்கு நான் எதுவுமே பெரிய ஆகல சார் அந்த அளவுக்கு எனக்கு தடுமையிலே சார் நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும் சார் அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் போராடத்துக்குலாம் நான் வந்து மக்களே பிரச்சனை நான் கூப்பிட்டு வரல ஸோ அவங்களே தான் வந்து இதை கேட்டாங்க அது அது வேற நான் நிறைய பேர் இது இது எப்படிங்க நீங்கள் போராடத்துக்குலாம் அந்த பிரச்சனை நீங்களே கூப்பிட்டு போயிடுங்க நான் நிறைய விஷயம் சொல்கிறேன் இங்கே இருக்கிற எல்லாருடைய நம்பர் தான் வாங்கி தரேன் நான் யாரையுமே கூப்பிட்டு போகல யாரையும் கூப்பிட்டு அவங்க தான் இது இங்கிலீஷ் விஷயம் கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சார் எனக்கு பண்ணுவாங்க நான் அவங்கள advice ஏ பண்ண கூடாது சார் ஏன்னா எல்லாருமே அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில அவங்களுடைய கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடை கோரி மனிதன் இப்ப நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்து இருக்கு இப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அது சம்பந்தமா இல்ல நடிகரா வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மத்த பண்ணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா அவங்களோட கருத்து ஆகாமல் சார் நல்லது எல்லாருமே தான் சார் பண்ணுவாங்க எல்லாருமே தான் சார் பண்ணுறாங்க நான் மற்றவங்களை பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பத்தி சொல்லுறதுக்கு எனக்கு தகுதி இல்லை சார் அவர் சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய ரிஜன் சார் அவங்களை பற்றி பேசலாம்னு நமக்கு தெரியவில்லை சார் நம்மளால முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து இவ்வளோ சம்பளம் இவங்க பேர் யாரும் இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெட்கம் அடி வலி அது மட்டும் தான் என் பின்னாடி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்னா என்னை வந்து தோற்கடி கொடுத்தா நம்மளுடைய லாரன்ஸ் தான் ஸோ அவர் தான் நன்றி சொல்லணும் ஏன்னா இது நான் கமெண்ட்ஸில் பார்த்தேன் எப்படி வந்து ஒரு வீடியோ கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க யாருடைய பிளாக் மணியே இவர் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா நான் வந்து கருத்து பணத்தெல்லாம் நான் பண்ணல வெயில் இருந்து நான் கருத்து பணத்தை தான் நான் வந்து நன்மை பண்ணுறேன் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈவெண்ட்ஸ் ஆகட்டும் ஷோஸ் ஆகட்டும் இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன்ஸ் ஆகும் அந்த காசு நான் மக்களுக்கு செய்வேன் செய்வேன் என்னுடைய உழைப்பு மட்டும் தான் இந்த சப்போஸ் செய்யணும் உணர்வு எப்போ மூணு சார் அது என்னால் என்னால் மூணு மூணு வேளை வேலை சாப்பிட்டா பெரிய அச்சீவ்மெண்ட் என் வாழ்க்கை ஸோ அது கிடச்சிடுச்சு அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள்தான் பிரோஜனமாக இல்லை நம்மளால எதாவது மற்றவங்க பிரச்சனமாக சொல்ல பண்ணுறது தேங்க் யூ சார் ஓகே சார்